கேரளாவில் நிறைய பேர் வந்து இப்போ மந்தி சோறு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸான பிரபலமான ஒரு ரைஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கன் வந்து பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃபோக் வச்சு நம்ம லைஸாக, அதாவது மீட்டுக்கு எல்லாமே வந்து சின்ன சின்ன குத்தி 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 விட்டுடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் பெப்பர்,
കയറി കഴിഞ്ഞാൽ കൺഫേം
அதுக்கப்புறமா வந்து ஜீரகம் பொடி வந்து ரெண்டு ஸ்பூனு மேலே ஃபுல்லாக தூவி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு கொஞ்சம் அதிகமாகவே போடணும்.
അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഇരുന്ന് കളിക്കുന്നത് ഒരാൾ മണ്ടേ കിടക്കും,
ஜீரகம் போட்டோன்னா நல்லா வந்து ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி ஒரு கட்டு, மல்லி இலை, புதினா வந்து கொஞ்சமாக எடுத்துக்கணும்.
സൈഡിൽ സിറ്റിംഗ് ഇരിക്കാൻ പറ്റും. അത് കൺഫേം ആയി. നാളെ ബിസി ടൈമേ ഇല്ല
அதுக்கப்புறமா வந்து இது கூட வந்து கேப்சிகம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஸ்மெல்லு. அதுவும் ஒரு ஒரே ஒரு கேப்சிகம் போதுங்க.
ബോൺലെസ് ചിക്കൻ വെച്ച്
அதுக்கப்புறமா வந்து மேகியோட மசாலா கிப்ஸ் தான் இது.
കേട്ടോ.
இதில் வந்து ஒரு நாலு பீஸ் போட்டால் போதும்.
ഒരു അപ്പു ഉണ്ട്, അപ്പുവിനെയും പോകാൻ പറഞ്ഞു
அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு கரண்டி அளவு எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக, கொஞ்சம் பார்க்க ரிச்சாக இருக்கிறதுக்காக நான் வந்து கேசரி கலர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்.
കൊണ്ട് ചോറ് ഇല കെട്ടി കൊടുക്കുക.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
എത്ര പേര് ചോറ്
கை வச்சு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி விட்டுடலாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ரைஸ் வந்து பாயில் பண்ணுறதுக்கு கரம் மசாலா எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா ரைஸ் போட்டுடலாம். ரைஸு நல்லா அதாவது கொதிச்ச அப்புறமா நம்ம வந்து இந்த இதில் போட்டு சிக்கனில் போட்டுடலாங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சமாக பாலில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு, இல்லைன்னா தண்ணி எதாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு தாங்க. சுத்தமாக நல்லா ரவுண்டாக ஊற்றி விட்டுட்டோம்னா சூப்பரான மந்தி சோறு ரெடி. கேரளாவில் செம்ம ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இதுதாங்க. இப்போ வந்து இந்த இந்த ரைஸ் வந்து யார் பார்த்தாலும் அவ்வளோ நல்லா பிடிச்சி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சிம்பிள் ஈஸியான மெத்தட். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இதுக்கு வந்து காரம் கீரம் ஒன்றுமே போட போகிறது கிடையாதுங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் நெய் போட்டு பண்ணோன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட். இதில் நம்ம எண்ணெயும் நெய்யும் ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம் தான் அது. இதுக்கு வந்து ஸ்மோக்கு ஒரு கறி துண்டு வச்சுட்டு அது நடுவில் அந்த புகையை வந்து பிடிச்சதுன்னா ரைஸில் வந்து அவ்வளோ ஒரு கமகமன்னு வாசனை இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம பிளேட்டு திறந்துட்டு லைட்டாக வந்து ரைஸ் வந்து நம்ம உடையாமல் மேலே மேலே எடுத்து போட்டுட்டோம்னா அவ்வளோதாங்க.
കരണ്ട് വിട്ടാ പറ്റുള്ളൂ.
ரொம்ப சிம்பிளான ஒரு மந்தி ரைஸு.
ഇന്ന് ഇപ്പം ഉണ്ടായത്.
ஃப்ரெண்ட்ஸ், இது ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.